அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பதிமூணாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய திங்கள் டு வெள்ளி பங்குச்சந்தை எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும், அது அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வளோ நேச்சராகவே இந்த ஏழு கோள்கள் ப்ளஸ் லக்ன புள்ளியும் அதாவது ராசி புள்ளியும் எவ்வளோ பலன்களை தருதோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ஜோதிட ரீதியாக எந்த ஒரு கருத்தையுமே இன்றைக்கி என்னன்னாக்கா எல்லாருமே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸாக இருக்கலாம், டெக்னிக்கல் அனாலிசிஸாக இருக்கலாம், சென்டிமெண்டல் அனாலிசிஸாக இருக்கலாம், எல்லாமே ஜோதிடம் சொல்கிற மாதிரி தான். இது ஏறும், இது இறங்கும், இது இதுக்கு இறங்கும் அப்படின்னம்னாக்கா அதை வாங்காமல் இருக்கலாம். இது ஏறும் ஆனால் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கங்க அப்படின்னம்னாக்கா அப்போ யோக ஏதோ ஒரு யூகத்தின் அடிப்படையில் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தான் பெறாங்கன்னு அர்த்தம். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த பங்குச்சந்தையில் ஆதாயம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதும் இந்த வாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பங்குச்சந்தை நிலவரம் இருக்குன்றப்ப அதிகபட்சம் சரிவை நோக்கி தான் இருக்கும். சரிவுன்றது பெரிய அளவில் இருக்காது. அதிகபட்சம் மாரலஸ் இந்த மாதம் அந்த மாதம்ன்றதை விட இந்த வாரம் அப்படின்றது ஒரு ஐநூறு புள்ளிகளுக்கு கீழே தான் இருக்கும். அதாவது குறைவு அப்படின்றது திங்கள் டு வெள்ளிக்குள்ளே பார்க்குறப்ப எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் ஆகிடும், அதுக்கப்புறம் அப்படியே டல் ஆகிடும். டல்லுனாக்க வெள்ளிக்கிழமையெல்லாம் ட்ராப் ஆகிடும். அந்த மாதிரி தான் இருக்கும் அதிகபட்சம். அப்போ நீங்கள் ஷார்ட் ப்ளே பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த வாரம்ன்றது ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையில் எந்தெந்த பாவங்கள் இருக்கும் அப்படின்றதும் அதன் நிலை எந்தெந்த செக்டார்கள் இந்த வாரம் சர்வேல் பண்ணணும், நல்ல சக்ஸஸான ஒரு விஷயத்தை தரும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள செக்டார் மற்றும் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள செக்டார் மற்றும் குரு ஆதிக்கம் உள்ள செக்டார். இந்த சுக்கிரன், குரு, செவ்வாய் இந்த மூணு செக்டார்களில் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். ஒன்று லாங் ப்ளே போனாலும் ப்ராஃபிட் தான், ஷார்ட் போனாலும் அதிகமான ப்ராஃபிட் தான். லாங்கை விட ஷார்ட்டு அதிகமான ப்ராஃபிட்டில் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுடைய பங்குச்சந்தை ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி எழு எழுபத்தி ஒரு புள்ளிகள் இருக்குது. நூற்றி எழுபத்தொன்னுன்றது உங்களுக்கு மொரலஸ் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தன்மையில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வெல்த்தாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய யூகிக்கிற திறன், நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே நேரத்தில் லக்கு அப்படின்றது நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் இருக்குது. மோராலஸ் ஒன் டுவெண்ட்டி எயிட்டுக்கு மேலே இருந்தாலே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இதில் ஒன் ஃபார்ட்டி த்ரீ இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வந்து லக்குன்றது இந்த வாரம் இருக்குது. பட் ஆனால் அதை விட லக்கை விட நீங்கள் எது எய்ம் பண்ணதை விட கொஞ்சம் கம்மியாக தான் நீங்கள் பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுறீங்க என்ன ரைஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்குள்ளே அது ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி நாற்பது புள்ளிகள் இருக்குது. அப்போ நோ லாஸ் நோ ப்ராஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சோண்டு பெனிஃபிட் அடையிறதுக்கான அப்போ போர்ட்ஃபோலியோவில் லாஸ்ட் வீக்கோட இந்த வீக் வந்து உங்களுக்கு கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய ஷேர்ஸு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள பங்குகளை நீங்கள் வாங்குறதுன்றது பெஸ்ட்டாக இருக்கும். அதில் உங்களுக்கு அமோகமாக ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரிஷபராசினியர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி மூணு புள்ளிகள். அப்போ பெருசாக உங்களுக்கு ஹோப் இல்லை. ஹோப் இல்லைன்றாக்கா பணம் அப்படின்றது ரொம்ப டெஃபிசிட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி யூகிக்கிற திறன்றது நூற்றி முப்பத்தேழு புள்ளிகள் இருக்குது. அப்போ யூகிக்கிற திறன்றது நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறதுன்றது ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர்ஸு கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லக்குன்றது நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள். அப்போ நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் அசியூமே பண்ணாத ஷேர்கள் கிட்டத்தட்ட பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான. அப்போ நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுருப்பீங்க, பட் உங்களோட போர்ட்ஃபோலியோவில் இருக்காது. அது பெரிய அளவில் ஹைக்காகி நெக்ஸ்ட் இதை பார்த்துருக்கலாமே, இது இப்போ வாங்கியிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆனால் நெட் ரிட்டர்ன் அப்படின்றது பெருசாக உங்களுக்கு பெனிஃபிட்டில் நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெருசாக உங்களுக்கு லக் இருக்குது, பட் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. பட் அதே மாதிரி யூகிக்கிற திறனும் கொஞ்சமாக இருக்குது. பட் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கிறது நல்ல ஒரு ப்ராஃபிட் தரதுக்கான ஷேர்ஸை நீங்கள் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் பார்க்க முடியும். ஆனால் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப பெரிய லெவலில் இல்லாட்டியும் கொஞ்சமாக நீங்கள் அடையிறதுக்கான ப்ராஃபிட்ன்றது கொஞ்சம் மாடரேட்டாக ஒன் தேர்ட்டி ஒன் அப்படின்றப்ப உங்களுக்கு நோ லாஸ் நோ ப்ராஃபிட். ஆனால் கொஞ்சோண்டு ப்ராஃபிட் வரதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் இல்லையா, பெரிய அளவில் இல்லை. உங்களுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய ஷேர்ஸ் அப்படின்றது குருவின் ஆதிக்கமுள்ள ஷேர்கள்லேருந்து பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும் அப்படின்றப்ப உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள். அதே நேரத்தில் பெனிஃபிட், அதாவது உங்களுடைய யூகிக்கிற திறன் அப்படின்றது நூற்றி எழுபது புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை விட உங்களுடைய யூகிக்கிற திறன் அப்படின்றது நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு பணம் இல்லை, அவ்வளோதான். ஆனால் யூகிக்கிறதெல்லாம் இதெல்லாம் நல்லா நல்லா ப்ளே பண்ணும், இதெல்லாம் நல்லா பெனிஃபிட் தரும் அப்படின்றது கெப்பாசிட்டி நூற்றி எழுபது புள்ளிகள் இருக்குது. அது நல்ல விஷயம். அதே நேரத்தில் உங்களுக்கு லக்கு இருக்கானாக்கா லக்கு பெருசாக இல்லை, எண்பத்தி எட்டு புள்ளிகள் தான் இருக்குது. எண்பத்தெட்டு புள்ளிகள் இருக்குது லக்கு அப்படின்னா லக்கு, அதாவது நீங்கள் யூகிக்கிறீங்க, பட் உங்களுக்கு லக்கு பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ரிட்டர்ன்ஸ்ன்றது நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள் இருக்குது. அப்போ லக்கை பேஸ் பண்ணி இல்லாமல் உங்களுடைய யூகிக்கிற திறனை வச்சு இருக்கு, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய தன்மையை வச்சு தான் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ லக்கை பேஸ் பண்ணாமல் உங்களுடைய அறிவின் அடிப்படையிலேயே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எந்தெந்த ஷேரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறப்ப சுக்கிரன் அதிகம் உள்ள ஷேர்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெனிஃபிட்டாக இருக்கும். கடகராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி இருபத்தொம்போது புள்ளிகள் இருக்குது. நூற்றி இருபத்தொம்போது புள்ளிகள்ன்றது not bad not good. பெருசாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது இல்லை. ஆனால் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஏதோ வாங்குறோம் ஏதோ விற்கிறோம் சில்லற சில்லையாக அதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் யூகிக்கிற ஷேர்ஸ்ன்றது நூற்றி நாற்பத்தி மூணு இருக்குது. ஓரளவுக்கு யூகிக்கிறதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட்டு நல்லா ஒரு அப்ரூவ்மெண்ட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லக்கு அப்படின்றது நூற்றி நாற்பது புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ லக்குன்றது இந்த வாரம் இல்லை, யூகிக்கிறதும் மைனராக தான் இருக்குது. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறதும் சுமாராக தான் இருக்குது. ஆனால் பெனிஃபிட்ன்றது நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள். அப்போ உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் ஆல்ரெடி போன வாரம் அல்லது முந்தின வாரம் வாங்கின ஷேர்ஸ்களில் பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் வாங்குறதுல இந்த வாரம் பெருசாக ப்ராஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ கேரி ஃபார்வர்ட் பண்ணக்கூடிய உங்களுடைய ஸ்டாக்ஸு தான் இந்த வாரம் ஹோல்டரில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு ஏறி ஏறி உங்களுக்கு பெனிஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய ஷேர்ஸ் அப்படின்றது சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்ஸ்களை கன்சிடர் பண்ணுங்கள். பெரிய அளவில் லாபம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிம்ம ராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும்னாக்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஓரளவுக்கு இருக்குது, more or less not bad not good இந்த தன்மையில் தான் இருக்குது. ஓரளவுக்கு அதாவது இன்வெஸ்ட் பண்ணால் பண்ணலாம், ஆனால் ஷேர்ஸ் மட்டும் தெளிவாக இருக்கா அப்படின்றது தான். ஆனால் உங்களுடைய யூகிக்கிற திறன்றது நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் இருக்குது. அப்போ யூகிக்கிற எல்லா ஷேர்ஸுமே நல்ல ரோல் ப்ளே, நல்ல பெனிஃபிட், நல்ல ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லக்குன்றது நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ லக்கை பேஸ் பண்ணி இருக்காது, அது நேச்சராகவே அது வந்து நல்லா உங்களுக்கு மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஷேர்களை தான் நீங்கள் யூகிச்சு வச்சுருக்கீங்க. அதில் நல்லா பெனிஃபிட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நெட் ரிசல்ட் அப்படின்னு பார்க்குறப்ப பெருசாக இல்லை, நூற்றி மூணு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த வாரம்ன்றது லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய யூகிக்கிற திறன் நல்லா இருந்தும் இன்வெஸ்ட்மெண்ட்டு சுமாராக இருக்குது, பட் லக்கு சுத்தமாக இல்லை அப்படின்றப்ப உங்களுக்கு நூற்றி மூணு புள்ளிகள் தான்றப்ப கிட்டத்தட்ட ஹெவி லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ லாஸ்ன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வாரம்ன்றது உங்களுக்கு ப்ராஃபிட்ன்றது அதிகபட்சம் இல்லாமல் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் அதிகபட்சம் லாங் போகாமல் ஷார்ட் போடுறது கூட கொஞ்சம் கேராக உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வாரம் குருவின் செக்டாருக்குள்ளே நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய லாபங்களை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி எழுபது புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்றது நீங்கள் வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் யூகிக்கிற திறன் அப்படின்றது எண்பத்தெட்டு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் இதெல்லாம் மூவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மூவ் ஆகாது. அப்போ அன்எக்ஸ்பெக்டடாக, ஏன்னா லக்குன்றது பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது நூற்றி அறுபத்தேழு புள்ளிகள். அப்போ நீங்கள் இது வரைக்கும் இமேஜின் பண்ணாத ஷேர் அப்போ உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் மட்டும்தான் இருக்குது, போர்ட்ஃபோலியோவில் கொண்டாடல அப்படின்னம்னாக்கா அதை இந்த வாரம் கொண்டு வாங்க. அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா யூகிக்காமல் ஆல்ரெடி யோசிச்சு வச்சா தானே, புதுசாக இனிஷியேட் பண்ணாமல் ஆல்ரெடி இருக்கிறத கொண்டாந்து வச்சிங்கனாக்கா அது உங்களுக்கு சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெட் ரிசல்ட்ன்றது நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண டைம்ன்றது கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நல்ல இறங்கிட்டு இருக்கிறப்ப ஏறுறப்போ ஏறுறதும் ஏறுறப்ப நீங்கள் இறங்குறதும் உண்டான தன்மையில் தான் பெறுறீங்க. அப்போ கொஞ்சோண்டு, அதாவது கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப மைனர் ப்ராஃபிட் தான் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் தான் உங்களுடைய பெனிஃபிட் நெட் ரிட்டர்ன் அப்படின்னு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள ஷேர்களை கான்சென்ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய பங்கு சந்தையில் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி. நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு ஓரளவுக்கு மாடரேட்டாக, அதாவது ரொம்ப ப்ளஸ்ஸும் இல்லை ரொம்ப மைனஸும் இல்லை, அந்த மாதிரி இருக்குங்க. அதே நேரத்தில் உங்களுடைய இன்வெஸ்ட் யூகிக்கிற திறன் அப்படின்றது நூற்றி நாற்பது புள்ளிகள் இருக்குது. நூற்றி நாற்பது இருந்தாலே நீங்கள் என்னென்ன ஷேர்லாம் சஜஸ்ட் பண்ணுறீங்களோ அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் லக்குன்றது சேர்ந்து தான் இருக்குது. நூற்றி எழுபத்தோரு புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லாயிருக்கு, லக்கும் நல்லாயிருக்கு, யூகிக்கிற திறனும் நல்லாயிருக்கு. மோரல்லஸ் இதை விட நீங்கள் எதிர்பார்க்காத தன்மையில் தான் இந்த லக்குன்றது உங்களுக்கு நூற்றி எழுபத்தோரு புள்ளிகள் இருக்கிறனால பெரிய அளவில் ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நெட் ரிட்டர்ன் அப்படின்றது நூற்றி இருபத்தொம்போது புள்ளிகள் தான். அப்போ நல்ல பீக்கில் இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னும் போகும் இன்னும் போகும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ட்ராப் ஆகிடுது. ஒரே ட்ராப், அதாவது வச்சிருக்கிற ஷேர்ஸு ப்ளஸில் காட்டிகிட்டு இருந்தது ஒரே மைனஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஜாக்கிரதையாக ஓரளவுக்கு நமக்கு ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட் வந்துருச்சு, ஒரு ஒன் பர்சன்ட் வந்துருச்சு, ஒன்றரை டூ பர்சன்ட் வந்துருச்சுனாக்கா அதை எடுத்துருங்க. ஏன்னாக்கா அதுதான் உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வாரம்ன்றது நூற்றி இருபத்தொம்போது புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெருசாக உங்களுக்கு லக்கு இருந்தும் அதை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டு உங்களுக்கு வரல. இன்னும் கொஞ்சம் ஆசையின் அடிப்படையில் நீங்கள் லாங் போகிறப்ப அது அல்லது ஷார்ட் போகிறப்ப அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செவ்வாயின் ஆதிக்கம் உள்ள ஷேர்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதும் அந்த செக்டாருக்குள்ளே நீங்கள் ப்ளே பண்ணுறதும் பெஸ்ட்டாக இருக்கும். துலா ராசினியர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப உங்களுடைய நூற்றி எழுபத்தஞ்சு புள்ளிகள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ உங்களுக்கு ஃபண்டுன்றது லிக்விடு நிறையாவே இருக்குது. நிறையா இருக்குதுனாக்கா ஐ மீன் உங்களால் ரொட்டேட் பண்ண முடியும். அதாவது பாரோ பண்ணியோ அல்லது ப்ளட்ஜ் பண்ணியோ உங்களால் இன்வெஸ்ட் பண் பண்ண முடியும். ஆனால் யூகிக்கிற திறன் அப்படின்றது நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஷேர்கள்ன்றது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஷேர்கள் அல்லது உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கிற ஷேர்கள் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் உங்களுக்கு பெனிஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு லக்கு அப்படின்றது நூற்றி மூணு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெருசாக லக்கும் இல்லை, நீங்கள் யூகிக்கிற திறனில் பாதி தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுற பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மட்டும் நல்லா இருக்குது. ஆனால் உங்களுக்கு நெட் ரிட்டர்ன் அப்படின்றது நூற்றி முப்பத்தேழு புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பெருசாக ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் மாடரேட்டாக நோ லாஸ் நோ ப்ராஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஐ மீன் நீங்கள் இந்த வாரம்ன்றது அடுத்த வாரத்துக்கு உண்டான தன்மையில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது கொஞ்சம் பெனிஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சம் நீங்கள் ஷார்ட் போ ட்ரை பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குருவின் ஆதிக்கம் உள்ள ஷேரில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்னாக்கா எண்பத்தெட்டு புள்ளிகள் தான் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ பெருசாக உங்களுக்கு பாரோவும் பண்ண முடியாது, ப்ளட்ஜும் பண்ண முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு பெரிய அளவில் ஹோல்ட் ஆகி ஆல்ரெடி லாஸில் இருந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ எண்பத்தெட்டு புள்ளிகள் தான் இருக்குனாக்கா புதுசாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, வேடிக்கை மட்டும் தான் பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் யூகிக்கிற திறன் அப்படின்றது நூற்றி அறுபத்தேழு புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் என்னென்ன செக்டாரு என்னென்ன ஷேர்ஸ் எல்லாமே பெரிய அளவில் ப்ராஃபிட் தரும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. பட் இன்வெஸ்ட்மெண்ட் கூடிய செக்டார் இது ஃபண்டு இல்லை உங்கள்கிட்ட. உங்களுடைய லக்கு அப்படின்றது நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் தான் இருக்குது. நூற்றி முப்பத்தொன்னுன்றது லாஸ், அதாவது லாஸும் இல்லை ப்ராஃபிட்டும் இல்லை. அப்போ ஓரளவுக்கு மாட்ரேட்டாக தான். அப்போ நெட் ரிட்டர்ன் அப்படின்றது நூற்றி எழுபது புள்ளிகள் இருக்குது. அப்போ நெட் ரிட்டர்ன் நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது, யூகிக்கிற திறனும் சுமாராக இருக்குது, லக்குன்றது சுமாராக இருக்குது. அப்படின்றப்ப லாஸ்ட்டு வீக் அல்லது ப்ரீவியஸ் வீக்ஸில் வாங்கக்கூடிய ஷேர்களில் வச்சு தான் இந்த வாரம்ன்றது பெரிய அளவில் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் டெத்தில் கிடச்சி மைனஸில் இருந்துச்சுன்னா அது முழிச்சுக்கிட்டு வேகமாக மேலே வர்றதுக்கான வாய்ப்புகளும் ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகளும் தான் இருக்கும். அதுவும் அதிகபட்சம் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள செக்டார்களில் நீங்கள் ப்ளே பண்ணுறதும் அதில் வழியாக ப்ராஃபிட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவீங்க. மகர ராசி நேயர்கள் இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்கு சந்தையில் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப நூற்றி நாற்பது புள்ளிகள் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் நினைக்கிற ஃபண்டை ஃப்ளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நூற்றி நாற்பது புள்ளிகள் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் யூகிக்கிற ஷேர்ஸ்ன்றது நூற்றி எழுபத்தொரு புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் நீங்கள் யூகிக்கிறீங்களோ, அதாவது யோசிச்சு வச்சிருக்கீங்களோ, அதெல்லாம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதிர்ஷ்டம் அப்படின்றது நூற்றி இருபத்தொம்போது புள்ளிகள் தான் இருக்குது. அதிர்ஷ்டம்ன்றது பெருசாக உங்களுக்கு இல்லை. ஆனால் யோசிச்சு வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா ப்ளே பண்ணும். அந்த மாதிரி நூற்றி எழுபத்தோரு புள்ளிகள். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி நாற்பது மாடரேட்டாக இருக்குது. அதாவது பெரிய அளவில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்டில் அதுக்காக ஒன்றுமே பண்ணாமல் இல்லை. அப்போ கீழே போகிறது ட்ராப் ஆகிறது ஷேர்ஸ் எல்லாம் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ நெட் ரிசல்ட்ன்றது நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு உண்டான ப்ராஃபிட்டை மாடரேட்டாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தான். அப்போ மீடியமான ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. மோராலஸ் இந்த வாரம் டவுனை பார்த்து தான் போகுது அப்படின்றப்ப நீங்கள் ஷார்ட் போகிறது அது உங்களுக்கு பெரிய அளவில் ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்களை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். நன்றி. கும்பராசி நேயர்கள் உங்களுடைய பங்குச்சந்தையில் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப நூற்றி முப்பத்தோரு புள்ளிகள் தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி இருக்குது. பெருசாக இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஃபண்டுன்றது உங்கள்கிட்ட இருக்காது. அப்போ டெபிசிட்டாக இருக்கும், வேடிக்கை மட்டும் தான் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதேமாதிரி யூகிக்கிற திறன் அப்படின்றது நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் இதெல்லாம் நல்லா ரோல் ப்ளே ஆகும், இதெல்லாம் நல்லா ப்ளே ஆகும் அப்படின்னு நினச்சது எல்லாமே பெருசாக ஊற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பெருசாக ப்ராஃபிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் யூகிக்கிற ஷேர்ஸ் எப்படி லக்கு இருக்கும் அப்படின்னம்னாக்கா நூற்றி முப்பத்தேழு புள்ளிகள். அப்போ லக்கும் சுமாராக தான் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் சுமாராக தான் இருக்குது, யூகிக்கிற ஷேர்ஸும் பெருசாக மைனஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ நெட் ரிட்டர்ன் மட்டும் நூற்றி எழுபத்தி அஞ்சு புள்ளிகள் இருக்குது. அப்போ ஹோல்டிங் ஷேர்ஸில் மட்டும்தான் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளோ. இன்றைக்கி இந்த வாரம் கரண்ட்டு ஷேர்ஸில் நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணி என்ன இது பார்த்தாலும் சும்மா ரொம்ப ரொம்ப தப்பிச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான். அதாவது நட்டத்தில் மாட்டிக்காமல் வெளியே வந்தால் போதும்னு பெருசாக வெளியே வரீங்களோ ஒழிய மற்றபடி லாங்கில் போனதோ அல்லது ப்ரீவியஸ் ஹோல்டிங்கில் பெரிய அளவில் ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் குருவின் ஆதிக்கம் இல்லை செக்டார்களில் உங்களுக்கு பெரிய அளவில் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மீன ராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்கு சந்தையில் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள். நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள் அப்படின்னம்னா நீங்கள் வந்து ஃபண்டு வந்து நல்லா இருக்குது, நீங்கள் பாரோ பண்ணலாம் துணிஞ்சு, அதே மாதிரி ப்ளட்ஜ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறது அதிகபட்சம் லாங் போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. ஏன்னா பெரிய அளவில் இந்த வாரம்ன்றது நெட் ரிசல்ட்டு ரிட்டர்ன்ஸ் இருக்காது. அப்போ ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க, அதாவது மைனஸ் ஆகிற ஷேர்ஸை வாங்க. ஏன்னா இந்த வாரம்ன்றது பெருசாக ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி நல்லா இருக்குது. அப்போ பெரிய அளவில் நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் யோசிச்சு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் நல்லா மைனஸில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய யூகிக்கிற திறன்றது நூற்றி முப்பத்தொரு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு மாடரேட்டாக நீங்கள் யோசிக்கிற ஷேரில் நீங்கள் யூ யூகிக்கிற ஷேரில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் எய்ம் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லக்குன்றது நூற்றி எழுபது புள்ளிகள் இருக்குது. லக்கு நிறையா இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி நிறையா இருந்து நான் ஏன் நஷ்டமாகணும் அப்படின்னம்னா இதில் தான் உங்களுடைய பேராசை பெருநஷ்டன்ற மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ப்ராஃபிட் அதிகமாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறீங்களோ அது பெருசாக மைனஸ் ஆகிறதுக்கு அப்போ சடன் ஃபால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு சர்டன் பீரியட் இன்ட்ராடேனாக்கா ஒரு one percent one and half percent அல்லது டூ பர்சன்ட்டுக்குள்ளே ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வெளியே வந்திருக்கேன். ஏன்னா அதிகபட்சம் லாங் போகிறப்போ அதிகபட்சம் ஷார்ட் போகிறப்போ ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நெட் ரிசல்ட்ன்றது எண்பத்தி எட்டு புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெருசாக நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது பெருசாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. லாஸாக இன்னும் சொல்ல போனால் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ கைமுதல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வாரம் செவ்வாயோட ஆதிக்கம் உள்ள செக்டருக்குள்ளே நீங்கள் ப்ளே பண்ணுறதுன்றது பெரிய அளவில் ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி அஷ்டவர்க்க பலன்களின் அடிப்படையில் இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய இரண்டாம் பாவம் தனஸ்தானம் எப்படிப்பட்ட பலன்களை அது வாங்கியிருக்கு, அதே மாதிரி ஐந்தாம் பாவம் உங்களுடைய சிந்தனை ஸ்தானம் எப்படிப்பட்ட பலன்களை தருது, அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எட்டாம் பாவம் எப்படிப்பட்ட தன்மைகளில் உங்களுடைய பலன்கள் வாங்கியிருக்கு, அதே மாதிரி லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் பரல் தருது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த பரலின் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் தன்மையை நிர்ணயிக்க முடியும். உங்களுடைய ஜன்னச்சாட்டை பார்த்தோம்னாக்கா நீங்கள் வந்து பிறக்கிறப்ப இருந்த எண்ணிக்கை பரல்களோட அளவுகளை காட்டிலும் நடு மையத்தில், அதாவது பிறக்கிறப்ப இருக்கிற பரல் அதை விட நடுவில் இருக்கக்கூடிய பரல்கள் அதிகமாகவும், அதை விட எண்டில் உங்களுடைய லைஃப்பில் எண்டில் பரல் அதிகமாக இருந்தால் கிட்டத்தட்ட இது பம்பர யோகம்னு சொல்லக்கூடியது. பம்பர யோகம்னாக்க பிறக்கிறப்ப குடிசையில் பிறப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாளிகையில் வாழ்வாங்க, அதுக்கப்புறம் மன்னனாக சாவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை தான் பம்பர யோகம். அப்போ புள்ளியில் ஆரம்பித்து பெரிய அளவில் வி ஷேப்பில், அதாவது புள்ளியில் ஆரம்பித்து மாடரேட்டாக இப்படி இருக்கும், அதாவது வி ஷேப்பில் ஆரம்பித்து பெரிய அளவில் உங்களுடைய அந்திம காலன்றது பெரிய அளவில் உங்களுக்கு வெளிச்சமான தன்மையில் ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி உடுக்கை யோகம் அப்படின்றது என்னன்னாக்கா பிறப்பும் பெரிய இடத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும், நடுவில் அதிகபட்சம் அனைத்தையும் லாஸ் பண்ணக்கூடியது இது மத்தியம பருவம். அப்புறமா பொருளாதார ரீதியாக திருப்பி பூமாயி பெரிய அளவில் இறப்பு டயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இறப்பு இறப்பு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் எப்படி ஒரு பிறப்பு காலத்தில் இருந்தீங்களோ செல்வ செழிப்போட அதேமாதிரி இறப்பு காலத்துலையும் இருப்பீங்க. ஆனால் மத்தியம காலத்தில் நிறையா ஆக்டிவிட்டீஸில் இறங்கி நிறையா லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் இந்த உடுக்கை யோகன்றதுல. மத்தள யோகம் அப்படின்றது என்னன்னாக்கா பிறப்பும் சின்ன சிறுமையாக இருக்கும். அதாவது ஏழ்மை குடியில் பிறந்து வாழ்கிற காலத்தில் பயங்கர செல்வ செழிப்போட வாழ்ந்து அதுக்கப்புறம் இறப்பு பார்த்திங்கன்னா வீண் விரயங்கள் நிறையா செஞ்சு அதுக்கப்புறம் சுருங்கிய வாழ்க்கை, அப்போ ஏ ஏழ்மையாகவே இருந்து முடிகிறது தான் இது மத்தள யோகன்றது. இப்போ மத்தள யோகம், பம்பர யோகம், உடுக்கை யோகம், இன்னும் கோ கோபுர யோகம் இருக்குது. கோபுர யோகம் பிறப்பில் பெரிய அளவில் பிறந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் சிறு சிறு அதாவது தங்க மலையானாலும் உட்காந்து சாப்பிட்டோம்னா கரைஞ்சி போய்டும் மாதிரி அவங்க எந்த விதமான உடல் உழைப்பும் இல்லாத தன்மையிலே வாழ்ந்து கடைசியில் ஏழ்மையில் இருந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஒரு நான்கு விதமான தத்துவங்களுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படிப்பட்ட வாழ்மை தன்மை இருக்கும், அது வந்து விதிக்கப்பட்ட விதி இதெல்லாமே. அதன் அடிப்படையில் தான் பங்குச்சந்தையிலையும் இதை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இது வந்து இந்த வாரம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பிரபஞ்ச சக்தி இந்த பங்குச்சந்தையில் ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் இருந்து ஆட்டுவிக்கும், அதன் அடிப்படையில் யாரெல்லாம் பெனிஃபிட் அடைவாங்க, ரியலாகவே உங்களுடைய பங்குச்சந்தையில் நீங்கள் பெனிஃபிட் அடையக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான், அதாவது ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று கூடிய பாவாதிபதிகளும் ப்ளஸ் ராகுவும் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் பெனிஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஒழிய, மற்றபடி நீங்கள் வந்து ஒரு மூணாம் இடம் தான் தொடர்பு கொள்ளுதுனாக்கா நீங்கள் பணம் ஈட்ட மாட்டீங்க. ஆனால் மற்றவங்க பணம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஐடியா டிஸ்ட்ரிபியூட்டராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அடுத்தவங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ்ன்றது அடுத்தவங்களுக்கு உடைய பணம் ஈட்டுறதுக்கு உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேரம் அப்படின்றது செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. அதன் வழி உங்களுக்கு வருமானம் அப்படின்றது சேலரி பேஸில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதான் அதனால தான் பங்குச்சந்தையில் நீங்கள் இதுலேருந்து ஃபண்டு மேனேஜர் அப்படின்றவங்கெல்லாம் தனக்கு உழைக்காமல் மற்றவங்களை உழைப்பாங்க. பட் அதில் வரக்கூடிய ப்ராஃபிட்டில் தன்னுடைய சேலரின்னு ஒரு பார்ட்டை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெறுறாங்க இந்த மாதிரி நிறுவனங்கள், இந்த மாதிரி நபர்கள். அது போல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னன்னா, ரெண்டாம் பாவம் ஒர்க் பண்ணாது, பட் மூணாம் பாவம் ஒர்க் பண்ணும். அப்போ மூணாம் பாவம் ஒர்க் பண்ணுது அப்படின்னம்னாக்க பெரிய அளவில் அவங்களுக்கு மூணு ஐந்து மட்டும் ஒர்க் பண்ணாலே போதும். மற்றபடி அதிர்ஷ்டன்றது அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு டீலருக்கோ டிஸ்ட்ரிபியூட்டரோ அல்லது அல்லது ட்ரேடருக்கோ ஃபண்டு மேனேஜருக்கோ அதிர்ஷ்டன்றது தேவையில்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் யூகிக்கிறது மெசேஜ் மட்டும்தான். அது மூணுன்றது தகவல் அப்படின்றப்ப தகவல் அடிப்படையில் மற்ற அடையிறதுக்கு மற்றவங்களுக்கு ப்ராஃபிட்ன்றது அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ்ன்னு தருவாங்களே ஒழிய உங்கள் அவங்களுக்கு சேலரின்னு ஒரு பேஸில் எடுத்துவாங்க. அவ்வளோதான் நடக்கும் ஒழிய மற்றபடி இண்டிவிஜுவல் இன்வெஸ்டார் அப்படின்றவங்க மட்டும் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது உங்களுடைய இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அதன் அடிப்படையில் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த வாரன்றது பெருசாக உயர்வு இருக்கும் அப்படின்றது கிடையாது. அதிகபட்சம் பெரிய அளவில் ஃபாலும் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதிகபட்சம் போனால் ஒரு முந்நூறு டு நானூறு பாயிண்ட்டு டவுன் ஆனாலே பெரிய விஷயம். ஆனால் முந்நூறு டு நானூறு பாயிண்ட்ன்றது பெரிய விஷயம் தான் இந்த டைம் ஆஃப் பீரியடு. ஏன்னா அதுதான் அந்த புள்ளியை தான் தா தாண்டிட்டு வேணால் கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை தொட்டுட்டு, அதாவது இது வரைக்கும் இந்த காணாத ஒன் இயர் காணாத புள்ளியை தொட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.